Hi officers, H C F topic base பண்ண கொஸ்டின் பார்ப்பாங்க. இந்த கேள்வி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அசிஸ்டன்ட் ஜெயிலரோட பிவைக்கு கொஸ்டினுங்க. சரிங்களா? எதோட கொஸ்டின்? அசிஸ்டன்ட் ஜெயிலரோட பிவைக்கு கொஸ்டின். இந்த கேள்வியை நம்மளோட டெலிகிராம் சேனல்ல போல் பண்ணியிருக்கும் போது பெரும்பாலானவங்க சொன்ன பதில் வந்து ஆப்ஷன் டி அன்டிஃபைன், அண்ட் சில பேர் வந்துட்டு ஆப்ஷன் ஏ வந்து ஜீரோவா சொல்லியிருந்தீங்க. இந்த ரெண்டுமே வந்து தப்பு தான். ஒரு சின்ன புரிதல் இல்லை, அந்த புரிதலை தெளிவுபடுத்திக்கிட்டோம் அப்படின்னா ஈஸியா உங்களுக்கு வந்து இந்த கேள்வியை ஆன்சர் பண்ணிடலாம். சரிங்களா? hcf அப்படின்னா என்ன அர்த்தங்க? மீப்பெரு பொது காரணி அப்படின்னா கொடுத்துருக்கிற இந்த ரெண்டு நம்பர்ஸ்க்கு வந்து காமனா ஒரு டேபிள்ல டிவைட் ஆகணும். சரிங்களா? இப்போ ஜீரோ இருக்கு, ஆறு இருக்கு. நான் ஃபர்ஸ்ட் வந்து ஜீரோ எடுக்கிறேன். ஜீரோவால பண்ணும்போது ஜீரோ இன்டூ ஜீரோ ஜீரோ வந்துருச்சு. ஜீரோ இன்டூ சிக்ஸ் ஜீரோ வரணும். ஆனா இந்த இடத்துக்கு என்ன இருக்குங்க? சிக்ஸ் இருக்கு. அப்ப ஜீரோ வந்து hcf எடுக்க முடியுங்களா? எடுக்கவே முடியாது. அப்போ இதுவும் தவறு. சரிங்களா? அடுத்து பாருங்க, ஜீரோக்கும் சிக்ஸுக்கும் நான் வந்து சிக்ஸ் எடுக்கிறேன். சிக்ஸால பண்ணும்போது சிக்ஸ் இன்டூ ஜீரோ ஜீரோ வந்துருச்சு. சிக்ஸ் ஒன்ஸ் ஆர் சிக்ஸ் வந்துருச்சு. அப்ப இந்த கேள்விக்கு பதில் என்னங்க? ஆப்ஷன் சி மட்டும் தான் கரெக்ட். சிக்ஸ் தான் வந்து hcf. சரிங்களா? இந்த இடத்துக்கு வந்து த்ரீயும் வராது, அன்டிஃபைனும் வராது. இன்னொன்னு சொல்றேன், நல்லா தெளிவா புரிஞ்சுக்குங்க. L C M of zero comma six அப்படின்னு கேட்டாங்கன்னா அதுக்கு ஆன்சர் என்ன வரணுங்க? அன்டிஃபைன்டு, அதாவது வரையறுக்கப்படவில்லை அப்படின்னு வரணும். இதே வந்து H C F of zero and six அப்படின்னு கேட்டா ஆன்சர் என்ன வரணுங்க? ஆறுன்னு வரணும். எதனால நம்ம ஆறு எடுக்கிறோம் அப்படின்னு நம்மளுக்கு புரிஞ்சிருக்கும் நம்ம நினைக்கிறேன். சரிங்களா? நல்லா பாருங்க, டென்டேட்டிவ் கீழே TNPSC என்ன கொடுத்திருப்பாங்க அப்படின்னா ஆப்ஷன் டி வந்து கொடுத்திருப்பாங்க. சரிங்களா? அதை பார்த்துட்டு சில யூடியூபர்ஸ் மேபி அன்டிஃபைன்ட் அப்படின்னு போட்டிருக்கலாம். அது வந்து அந்த ஒரு புரிதல் இல்லாம அவங்க பண்ணியிருப்பாங்க. ஸோ அதை வந்து நம்ம வந்து ஒரு ஆன்சரா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து நம்மளோட தப்பு. ஆஸ் அ ஸ்டூடெண்டா நாம தான் வந்துட்டு எது கரெக்டான ஆன்சர் எது தப்புன்னு நாம தான் புரிஞ்சுக்கணும். ஏன்னா எக்ஸாம் எழுத போறது நாம தான், அவங்க கிடையாது. சரிங்களா? ஸோ TNPSC ஃபைனல் கீழே என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாங்களா? தோ நூத்தி நாற்பத்தி எட்டாவது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் சி தான் ஃபைனல் கீழே கொடுத்துருக்காங்க. நீங்க TNPSC வெப்சைட்ல போயிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அந்த இயர்னு ஒன்று இருக்கும், அதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கொடுத்து அசிஸ்டன்ட் ஜெயிலர் கொடுத்துட்டு அதுல ஜிஎஸ்ல போயிட்டு நூத்தி நாற்பத்தி எட்டாவது கொஸ்டின் பாருங்க, ஆப்ஷன் சி தான் வந்து கரெக்டா இருந்திருக்கும். சரிங்களா? சோ ஜீரோக்கும் சிக்ஸுக்கும் hcf என்னங்க? சிக்ஸ் தான் ஆன்சர். சிக்ஸ் போட்டவங்களுக்கு மட்டும்தான் மார்க் கிடைச்சிருக்கும். அன்டிஃபைன்டு போட்டவங்க எல்லாத்துக்குமே வந்து மார்க்கே கிடைச்சிருக்காது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஆல் கூட அவங்க கொடுக்கவே இல்லை, சிக்ஸ் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ டென்டேட்டிவ் கீ அப்படிங்கிறது மாறுதலுக்கு உட்படுத்தக்கூடியது. ஃபைனல் கீழ மட்டும்தான் என்ன ஆன்சர் வருதோ அதுதான் TNPSC பொறுத்த வரைக்கும் ஃபைனல் கீ. இதுக்கு தான் நம்மளுக்கு வந்து ரேங்கை கொடுப்பாங்க, போஸ்டிங் கொடுப்பாங்க, டென்டேட்டிவ் கீ கிடையாது. சரிங்களா? சில சமயம் அந்த கொஸ்டின் முன்ன பின்ன ஆகும் இல்லைங்களா, அதெல்லாம் இந்த மாதிரி தான். இந்த எல்சிஎம் ஜீரோ அண்ட் சிக்ஸுக்கு அன்டிஃபைன் அதையும் நான் சொல்லிடுறேன். இப்போ ஜீரோ சிக்ஸ் இருக்கு, நம்ம எல்சிஎம் எடுக்க போறோம், ஜீரோவால பண்ண போறோம். Zero into zero zero, zero into six பண்ணா என்ன வருங்க? ஜீரோ தான் வரணும். ஆனா சிக்ஸ் இருக்கு. அப்ப ஜீரோ கூட எது பண்ணாலும் ஜீரோ தான் வரும். ஸோ எல்சிஎம்ல ஜீரோவை நம்ம எடுக்கவே முடியாது. சரிங்களா? So L C M of zero and six அப்படின்னா அன்டிஃபைன், வரையறுக்கப்படவில்லை. H C F on zero and six அப்படின்னா சிக்ஸ் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? ஸோ யூடியூபர்ஸ் சில பேர் சொல்லுவீங்க. ஸோ யூடியூபர்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா மேபி ஒரு ஃப்ளோலையோ இல்லைனா டென்டேட்டிவ் கீ வச்சுட்டோ அவங்க சொல்லி இருந்திருக்கலாம். ஸோ கான்செப்ட்ல தெளிவா இருக்கிறவங்க இதை சொல்லி இருந்திருக்கவே மாட்டாங்க. ஸோ அதனால யூடியூப்ல வரதான் ஃபைனல், வீடியோல சொல்றதான் ஃபைனல்னு தயவு செஞ்சு நீங்க புரிஞ்சுக்காதீங்க. எக்ஸாம் எழுத போறது நாம, அவங்க கிடையாது. போஸ்டிங் வாங்க போறது நாம, அவங்க கிடையாது. ஸோ யார் என்ன சொல்லி கொடுத்திருந்தாலும், எவ்வளோ பெரிய ஸ்டாஃப் சொல்லி கொடுத்திருந்தாலும் ஒரு கொஸ்டின் நம்மளுக்கு டவுட் இருக்கு அப்படின்னா தயவு செஞ்சு டிஎன்பிஎஸ்சியோட ஃபைனல் கீ இருந்துச்சு அப்படின்னா அந்த ஃபைனல் கீயை பாருங்க. இல்ல அப்படின்னா ஒரு கூகுள் பண்ணியோ இல்லைன்னா சாட் ஜிபிடி பண்ணியோ இல்லைன்னா வெப்சைட்ல தேடி அதுக்கான ஆன்சரை கண்டுபிடிங்க. சும்மா ஒரு வீடியோ பார்த்துட்டு அதுல அதுதான் ஆன்சர் சொல்லியிருக்காங்கன்னு சொன்னா அது நம்மளோட தப்பே தவிர அவங்களோட தப்பு கிடையாது. திரும்பவும் சொல்றதா தான், எக்ஸாம் எழுத போறது நாம, அவங்க இல்லை. புரிஞ்சுதுங்களா? ஆஸ் அ ஸ்டூடெண்ட் தான் நம்மளுக்கு ஒரு புரிதல் வேணும். யாரும் வேணும்னே தப்பு பண்ண மாட்டாங்க, தெரியாம இல்லைன்னா புரியாம தப்பு பண்றதா. அவங்கள குறை சொல்லி ஒன்றும் ஆக போறது கிடையாது. நாம தான் புரிதலோட இருக்கணும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இனிமேல் யாரும் தப்பு பண்ண மாட்டேங்கன்னு நம்புறேன். So zero six zero ten zero eleven இந்த மாதிரி எது hcf கேட்டாலும் நம்ம என்ன ஆன்சரா பண்ணுவோங்க? ஆறு பத்து பதினொன்று, அதாவது பெரிய நம்பர் தான் எடுத்துப்போம். சரிங்களா? சும்மா பெரிய நம்பர்னு குருட்டு மனப்பாடம் பண்ணிடக்கூடாது. அதனோட புரிதல் உங்களுக்கு தெளிவா சொல்லி கொடுத்துருக்கேன். இதே வந்து L C M of zero comma six அப்படின்னு கேட்டா என்ன பண்ணுவாங்க? அன்டிஃபைன். ஜீரோ கமா சிக்ஸ்ன்னு இல்லைங்க, zero comma five, zero comma ten, zero comma நூறு அப்படின்னு கேட்டா அது வந்து அன்டிஃபைன் தான் சொல்லணும். இப்போ எதனால எதுக்கு அன்டிஃபைன் யூஸ் பண்ணுவோம், எதுக்கு சிக்ஸ் வரும் இப்போ உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும். இனிமேல் இந்த தவிர நம்ம பண்ணக்கூடாது. சரிங்களா? அடுத்தடுத்து எக்ஸாம்ஸ் லைனா இருக்கு. ப்ராக்டிஸ் பண்ணும்போது தெளிவா ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஏதாச்சும் டவுட் இருந்தது அப்படின்னா தயவு செஞ்சு ஃபைனல் கீ வச்சு ரெஃபர் பண்ணுங்க. இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு கூகுள்லயோ இல்லைன்னா வெப்சைட்ல போட்டு கிராஸ் செக் பண்ணி கிளியர் பண்ணிக்கங்க. டவுட் இருந்தா அப்பவே பார்த்து கிளியர் பண்ணிக்கணுங்க, எதையும் தள்ளி போடக்கூடாது. இப்போ உங்களுக்கு இந்த கேள்வி தெளிவா புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன்.